வணக்கம் அன்பு நண்பர்களே, ஜிவிஎஸ் வழங்கும் சற்று முன் வந்த வேலைவாய்ப்புகள் எக்கச்சக்கமான நிறுவனங்களில் வேலைவாய்ப்பு இருக்குது. சற்று முன் வந்த வேலைவாய்ப்புகளை ஒன் பை ஒன்னாக நம்ம இப்போ பார்க்கலாம். இப்போ ஸ்க்ரீனில் வருது பாருங்கள். மெயினாக ஜிவிஎஸை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நிறுவனமும் ஜிவிஎஸில் சற்று முன் வந்து உடனடியாக ஆட்களை எடுக்கணும் அப்படின்னு வந்துட்டு இருக்கிற நிறுவனங்கள் தான். இதில் கோவை ஏர் கண்டிஷனர்னு சொல்லி ஏசி மெக்கானிக் கேட்குறாங்க. பத்தொம்பதாயிரரூவா சம்பளம் கொடுப்பாங்க. மூணு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் போதும், தங்குற இடத்தோடு இந்த வேலை வாய்ப்பில் ஜாயின் பண்ணிடலாம். அடுத்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பீலோ கிரியேஷன் அசசரி ஸ்டோர்ஸ் இன்சார்ஜ் கேட்குறாங்க. இருபத்தாறாயிரரூவா சம்பளம் கொடுப்பாங்க. மெயினாக ஜிவிஎஸ்ல இருக்கிற ஒவ்வொரு ஹெச்ஆர் நம்பரும் கீழே வந்துட்டுருக்கு. இந்த வாண்டட்லேயும் கீழே இருக்குது பாருங்கள், ஹெச்ஆர் உமா, அந்த நம்பருக்கு நீங்கள் கூப்பிடணும். அடுத்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எம்எம் வித்யாசிரம்னு சொல்லி நிறைய பேர் வந்து தங்குற இடத்தோட அக்கௌண்டன்ட் வேலைவாய்ப்பு கேட்டிருந்தீங்க. இந்த ஸ்கூலில் தங்குற இடத்தோட அக்கௌண்டன்ட் இருக்குது. வித்யா விருதுநகரில் இருக்குது இந்த ஸ்கூல், எம்எம் வித்யாசிரம் அக்கௌண்டன்ட் மேல். அடுத்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரலகம் ரெஸ்டாரண்ட்டுன்னு சொல்லி செக்யூரிட்டி கேட்டிருக்காங்க. பதினாறாயிரத்துலேருந்து இருபதாயிரம் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாமி இன்டர்நேஷ்னல்னு சொல்லி நிறைய ஹெச்ஆர் மேனேஜர் வேகன்சி கேட்டிருந்தீங்க. ஜிவிஎஸை பொறுத்த வரைக்கும் இதில் கால் பண்ணி பதிவு பண்ணி வச்சுருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கான வீடியோக்கள் தான் வந்துக்கிட்டே இருக்கும். ஹெச்ஆர் மேனேஜர் சாமி இன்டர்நேஷ்னலில் முப்பத்தி ரெண்டாயிரம் சம்பளம் கொடுப்பாங்க தங்குற இடத்தோட. அடுத்த நிறுவனம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா K G R knit garments quality controller கேட்குறாங்க. இருபதாயிரம் ரூபா வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்த நிறுவனம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொக்கரக்கோ சைனீஸ் ரெஸ்டாரண்ட்டில் ஹெல்ப்பர் ஒர்க்கு, சப்ளையர் ஒர்க்கு தங்குற இடத்தோட சம்பளம் பதினஞ்சாயிரத்துலேருந்து பத்தொன்பதாயிரம் ரூபா சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா சுதர்சன் இம்பெக்ஸ், இந்த நிறுவனத்தில் இ காமர்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் கேட்குறாங்க. இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எம்ஆர்கே அப்பேரல் ஜூனியர் மெர்ச்சன்டைசர் கேட்குறாங்க. இருபத்தி நாலாயிரம் ரூபா வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. இது ஹெச்ஆர் சுகுணா நம்பருக்கு கூப்பிடணும், nine seven one double five double five one two eight. அடுத்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா தேவி ஹோம்னு சொல்லி சமையல் வேலைக்கு. ஜிவிஸை பொறுத்த வரைக்கும் படித்த படிக்காத எக்ஸ்பீரியன்ஸான எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத எல்லாத்துக்கும் வேலை வாய்ப்பு வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த வேலை வாய்ப்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பப்பீஸ் நிட்வேர் டிரைவர் எல்எம்வி இருபத்தோராயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு A one Tex process security கேட்குறாங்க. பதினெட்டாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்த நிறுவனம் மாருதி கார்மெண்ட்ஸ் குவாலிட்டி கண்ட்ரோலர் இருபத்தி ஆறாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க.
அடுத்த நிறுவனம் சஸ்டிக் டெக்ஸ், ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் மேல் கேட்குறாங்க. பதினாலாயிரத்துலேருந்து பதினெட்டாயிரம், ரெண்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு. இந்த ஒவ்வொரு வாண்டட்லேயும் அங்கே என்ன வேலை செய்யணுங்கிறது அதிலேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள். சாம் டெக்ஸ்ட், இங்கே செக்யூரிட்டி கேட்குறாங்க. ரெண்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு, பதினேழாயிரம் ரூபா வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. காலர் நிட்டிங்கில் செக்யூரிட்டி ஒர்க்கு. அடுத்த நிறுவனம் உதயம் மளிகை ஸ்டோர், இங்கே ஃப்ரெஷர் ஃபீமேல் சேல் பண்ணுற மாதிரி, பில்லு போடுற மாதிரி, இப்போ கஸ்டமர் வந்தால் அவங்களுக்கு அவங்களோட ரிக்யர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி பொருளெல்லாம் எடுத்து தர்ற மாதிரியான வேலை. சம்பளம் பன்னெண்டாயிரத்துலேருந்து பதினாலாயிரம். அடுத்து டாப் லைட் பிராண்ட்ஸ், இங்கே ஹெல்ப்பர் கேட்குறாங்க. பன்னெண்டாயிரத்துலேருந்து பதினாறாயிரம் சம்பளம், லேபிள் கம்பெனியில் வேலை. அடுத்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா பியூர் கிளாத்திங், இங்கேயும் செக்யூரிட்டி கேட்குறாங்க. செக்யூரிட்டிகள் நிறையா இருக்குன்னு சொல்லி செக்யூரிட்டிக்குன்னு தனியாக ஒரு வீடியோ போட்டிருந்தோம் பாருங்கள். அதில் செக்யூரிட்டியோட வேலை வாய்ப்பெல்லாம் தொகுத்து அதில் கொடுத்துருக்கோம். அடுத்த வேலை வாய்ப்பு பார்த்தீங்கன்னா ever green textile production manager, முப்பத்தி நாலாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. நாலு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் போதும். அடுத்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராமகிருஷ்ணா டையிங்னு சொல்லி இங்கே ஹெல்ப்பர் தங்குற இடத்தோட டையிங் ஒர்க்கு. அடுத்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா சுதர்சன் இம்பெக்ஸ், டிரைவர் எல்எம்வி கேட்குறாங்க. இருபத்தி நாலாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்த நிறுவனம் முருகன் மேட்சிங் சென்டர்னு சொல்லி அக்கௌண்டன்ட் ஃபீமேல், இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. இந்த மாதிரி லிஸ்ட்டு போய்கிட்டே இருக்கும். அடுத்து விஷ்ணு டெக்ஸில் இருக்குது, அருண் ஜுவல்லரியில் இருக்குது, சென்னியப்பா யான்ஸில் இருக்குது, மதன் நிட்ரஸில் இருக்குது, ஏரோ வேயிங் சிஸ்டத்தில் இருக்குது, எஸ்மேக் எனர்ஜி சமையல் வேலைக்கு இருக்குது. அடுத்த நிறுவனம் ஹைட்ரோ பிளாஸ்டிக்கில் ஃப்ரெஷர் இருக்குது. ஜிவிஸை பொறுத்த வரைக்கும் கால் பண்ணுற அத்தனை பேர்த்துக்கும் வேலை வாய்ப்பு கிடைச்சிரும். இன்னைக்கு டேட்டில் மூவாயிரத்தி நூற்றி ஐம்பத்தேழு பேர்த்துக்கு மேலே வேலை வாய்ப்பில் ஜாயின் பண்ண முடியும். இது தீபாவளிக்கு மின்னத்தை நிலவணும். இன்னொரு முப்பத்தி நாலு நாளில் தீபாவளி வந்துடும். இவ்வளோ வேலை வாய்ப்புகள் தீபாவளிக்கு முன்னாடியே இருக்குது அப்படின்னு சொன்னால் தீபாவளி முடிஞ்சதுக்கப்புறம் எத்தனை வேலை வாய்ப்பு வரும்னு பாருங்கள். இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிக்கங்க. நீங்கள் எதிர்பார்க்குற சம்பளத்தில் எதிர்பார்க்குற ஏரியாவில் வேலைவாய்ப்பு கிடச்சிரும். லைக் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களை மாதிரி வேலை தேடுறவங்களுக்கு இந்த வீடியோ சென்றடையும். நம்ம ஜிவிஸோட மொபைல் ஆப்பும் பாருங்கள். நான் சொன்ன வேலை வாய்ப்பு வெறும் பத்து சதவீதம் தான். இது போக இன்னும் தொண்ணூறு சதவீத வேலை வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் மொபைல் ஆப்பில் பார்க்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.